அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக கவலை எப்போது வரும் தெரியுமா? நாம் விரும்பிய ஒன்று கிடைக்காத போது, நாம் எதிர்பார்த்தது நடக்காத போது, நம்முடைய வேலை, பணம், வெற்றி இவை நிலைக்காது என்கிற போது கவலை நம்மிடம் வருகிறது. இழந்து போனதை பற்றி கவலை கொள்ளாமல் மிச்சம் இருப்பது என்ன, அதை வைத்து என்ன செய்யலாம் என்று எண்ணுவதே புத்திசாலித்தனம். எனக்கு நல்லது நடக்கவில்லை, கெட்டதுதான் நடந்தது என்று ஏன் கவலைப்படுகிறீர்கள்? கெட்டவைகளுக்கு பதிலாக நல்லவைகளை பார்க்க வேண்டும். சிரமங்களுக்கு பதிலாக அதிலிருக்கும் வாய்ப்புகளை அறிந்து அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையினும் காட்டாற்று வெள்ளத்தில் கவலைகள் ஒரு சிறு அணைகள். அந்த அணையில் ஓடி வரும் வெள்ளமானது ஒரு சிறு காலம் தங்கலாம், ஆனால் நிரந்தரமாக அங்கே நின்று விடாது. அதுபோலதான் நம் வாழ்க்கையும். எவன் ஒருவன் தன் வாழ்நாளில் கவலைகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கிறானோ அவனுடைய பிற்பாதியில், அவனுடைய எதிர்காலத்தில் அவன் ஒரு நிரந்தரமான, தவிர்க்க முடியாத, யாராலும் தொட முடியாத வெற்றியை தொடப்போகிறான் என்றே அர்த்தம். உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நீங்கள் நல்லவிதமாக செயல்பட்டால் வருங்காலம் தன்னால் மலரும். இறந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு வேதனை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அந்த இரண்டும் இப்போது இல்லை. நீங்கள் வேதனைப்படுவது உங்கள் நினைவுகளாலும் கற்பனைகளாலும் தான். நம் குணத்தை பாராட்ட இங்கு இருப்பவர்களை விட நம் குறையை சொல்ல ஆயிரம் பேர் இங்கு இருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன கருத்தை பற்றிய கவலைப்படுபவர்கள்தான் இன்று அதிகம் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் நம்மை கடந்து செல்லும் மேகத்தை போன்றவர்கள். எனவே அவர்களின் கடினமான கருத்தை உங்களுடன் வைத்து கொள்ள வேண்டாம். நம்மை நொறுங்க வைக்கும் வார்த்தைகளை கூறும் நபர்களின் கருத்தை நம்மிடம் நிரந்தரமாக வைப்பதால் தான் கவலை குடிபுகுந்து விடுகிறது. ஒன்றை மட்டும் மனதில் பதியம் போட்டுக் கொள்ளுங்கள். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. உன் மனதால் நீ தெளிவாக இருக்கும் வரை உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உங்களை வெறுப்பவர்களை நினைத்து ஒருபோதும் கவலை கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்களுக்கு உங்கள் அன்பை பெற தகுதியில்லை என்று நினைத்து கொள்ளுங்கள். இதைவிட மிக மிக முக்கியமானது என்ன தெரியுமா? தகுதிக்கு மீறியவைகளில் ஆசைப்படுவதும் சாத்தியமற்றவைகளை அடைய முற்படுவதும் நமக்கு என்றும் கவலையைத் தவிர வேறு எதையும் கொண்டு வராது. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை வைத்து கொள்ள வேண்டும். எல்லை மீறினால் தொல்லைதான். ஒரு கனவு நிறைவேறாவிட்டால் என்ன, இன்னொரு கனவு காணுங்கள். சேற்றுக்குள் சிக்கிக்கொண்ட வண்டி சக்கரம் போல மீண்டும் மீண்டும் கவலையில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். கவலையை விட்டு வெளியே வாருங்கள். மனம் தெளிவாக இருக்கும் நேரத்தில் தீர்வு காணுங்கள். பணத்தை சேமித்து கூட பின்னாளில் செலவழிக்கலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சேமித்து வைத்து பின்னாளில் வாழ முடியாது. வாழ்க்கை வாழ்வதற்கே. அதில் கவலையை கொண்டு வந்து இந்த அழகான வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். நம் கவலைகள் தீர்ந்த பிறகுதான் சிரிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் நம் ஆயுள் முடியும் வரை சிரிக்க முடியாது. அதனால் வாழ்வில் எவ்வளவு கவலை இருந்தாலும் சிரிப்பதற்கு மட்டும் மறந்து விடாதீர்கள்.
நன்றி, வணக்கம்.